வணக்கம். இந்த பதிவில் குரு தசையில் சுக்கிர புத்தி. முதல்ல இந்த குருவை பற்றி பார்த்துடலாம். குரு தேவகுரு. இவர் வந்து தேவர்களுக்கு ஒரு சீப்பு. அப்போ அந்த வகையில் இந்த குருவானவர் ஏ அணி, அதாவது செவ்வாய், சூரியன், அடுத்ததாக சந்திரன், வளர்பிறை சந்திரன், கேது, இவர்களுக்கு லீடர் வந்து குரு. அடுத்தா சுக்கிரன். சுக்கிரனை பற்றியும் பார்த்துடலாம். சுக்கிரன் அணியில் சுக்கிரன், சனி, ராகு, தேய்பிறை சந்திரன், புதன், இவங்கெல்லாம் ஒரு டீமு. இவங்க வந்து B team, A team, B டீம்னு வச்சுக்கலாம். அப்போ வந்து இந்த குரு தசையில் சுக்கிர புத்தி ரெண்டு பேருமே வந்து சுப கிரகம். இப்போ அந்த வகையில் நம்ம பார்க்கும்போது இப்போ இந்த குருவானவர் இவருடைய காரக அமைப்பு, இவர் என்ன தருவார்னு பார்த்தீங்கன்னா குழந்தைங்க, அடுத்ததாக வந்து சுப காரியங்கள், சுப விஷயங்கள், ஒரு மனுஷனுக்கு என்னெல்லாம் வந்து நடக்குதோ சுப காரியங்கள் அனைத்தையும் தரக்கூடியவர் குரு. அப்புறம் தனத்தை தருவார், பெரிய மனித தன்மையை கொடுப்பாரு. இது எல்லாமே வந்து குரு தான். சுக்கிரனை பார்த்தீங்கன்னா சுக போக வாழ்க்கை, வண்டி, வீடு, அடுத்தது இப்போ நல்ல வந்து லக்ஸரியான காரு, இது எல்லாமே வந்து கொடுக்கக்கூடியவர். முக்கியமாக வந்து மனைவி கணவனை காட்டக்கூடியவர் வந்து சுக்கிரன் தான். எதிர்பாலின அமைப்பை கொடுக்கக்கூடியவரும் சுக்கிரன் தான். இப்போ அந்த வகையில் இந்த குரு தசையில் சுக்கிர புத்தி அப்படியானது பொதுவாக வந்து குரு பார்த்தீங்கன்னா நல்ல விஷயத்தை மட்டுமே செய்யக்கூடியவர், நல்ல எண்ணங்களை மட்டும். இவருடைய பார்வையானது சிறப்பு. இவர் இருக்கக்கூடிய இடத்தை விட இவர் பார்வையானது சிறப்பான நன்மை தரும். இவருடைய பார்வையானது ஒன்று அஞ்சு ஒன்பது, பொது பார்வை ஏழாம் பார்வை. சுக்கிரன் வந்து ஏழாம் பார்வை மட்டும். சுக்கிரன் வந்து ஒரு இடத்துல இருக்காருன்னா சமசப்தமாக ஏழாம் பார்வை பார்ப்பார். இப்போ வந்து இந்த குரு தசையில சுக்கிர புத்தி அப்படி பார்க்கும் பொழுது ஒரு எதிர்த்தன்மையான ஒரு அமைப்பு தான் இங்கே நடக்கும். உங்களுடைய லக்னம் என்ன அப்படின்றத பார்த்துக்கணும்.